ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பாடி எப்படியோ நல்லபடியாக தளபதி Vijay அவர்கள் அந்த 41 குடும்பங்களையும் நேரில் சந்தித்து தன்னுடைய அந்த ஆறுதலை, அந்த துக்கம் விசாரிக்கிற நிகழ்வு நல்லபடியாக முடிஞ்சுங்க. இப்போதான் ஒரு பெருமிச்சு வர முடியுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசமா இதை வச்சு என்ன மாதிரின்னு எச்சத்தனமான ஒரு பின்ன அரசியலை பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். இதுக்குள்ள தமிழை வச்சுக்களமும் கடந்து வெளியில வர முடியாம சிக்கி தவிச்சா நம்ம பார்த்துருந்தோம். எப்படியோ அந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை ஸ்மார்ட்டா என்ன வேணா விமர்சனம் பண்ணிட்டு போ, நீ என்ன வேணா கதறிக்கோ, என்ன தொடர நீங்க என்னை எப்படி வேணா கேவலமா பேசிக்கோ, நான் இந்த விஷயத்தை முடிச்சுட்டு நான் அடுத்துக்கிட்ட வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு Vijay அவர்கள் ஆணித்தரமா இருந்து, எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே 30 நாட்களுக்கு மேல கரெக்டாக 30 நாளா துக்கம் அனுசரிச்சு அந்த விஷயத்தை இன்னையோட முடிச்சு வெளியில வர போறாங்க. ஸோ நல்லபடியா முடிஞ்சிருக்கு. எனக்கு என்னன்னா, நேற்று நைட்டு அந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த Karur மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே Chennai கழைச்சிட்டு வருவாங்கல்ல. ஸோ அப்போ அந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரம்லாம் ஏற்றி டயருக்குள்ள அந்த எலுமிச்சம்பழம் வச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு உள்ளுக்குள்ள தோணுது, ஐயோ நல்லபடியா இவங்களை கொண்டு போய் அந்த மகாபலிபுரம் ரெசார்ட்ல சேர்த்துடணும் இப்போ டிரைவரு, இடையில எதுவும் ஆயிடக்கூடாது, ஏன்னா இப்போ மழை வேற வருது. ஸோ இயற்கை ஏதானாலும் சரி, இல்லை இவங்க வேணும்னு திட்டமிட்டு ஏதாவது ஒரு சதி விலை பண்ணி யாருக்காவது ஒருத்தங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டுனாச்சு கூட அவ்வளோதான், இதோட வச்சு ஓச்சிருவானுங்க. அதனால் நல்லபடியாக போய் சேர்ந்து நினைச்சேன். நல்லபடியாக இன்னைக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அவரும் பார்த்தாரு. அவங்களுடைய குறைகள் எல்லாம் யாருமே எந்த ஒரு நிர்வாகி கூட இல்லாமல் தனியாக Vijay அவர் தனித்தனியாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் சந்திச்சு அவங்களுடைய குறைகளை கேட்டு நல்லபடியாக முடிஞ்சிருக்குங்க. ஸோ இது இப்போ எல்லாருமே கொஞ்சம் பெருமிச்சு விட்டுக்கலாம். என்ன ஒண்ணுன்னா, தளபதி Vijay அவங்க நேரில் சந்திச்ச எந்த ஒரு போட்டோவாகட்டும் வீடியோவாகட்டும் அவர் என்ன பேசினார், அந்த மக்கள் என்ன மாதிரி பண்ணாங்க, எதுவுமே நம்மளுக்கு தெரியல. நானும் எல்லா இடமும் தேடி தேடி எல்லா இதுவும் சர்ச் பண்ணி பார்க்குறேன், யார்ட்டுமே உண்மையான அந்த கிளிப் போட்டோ கிடையாது. எல்லாருமே இந்த பழைய போட்டோக்கள் இருக்குமே, தூய்மை பணியாளர் சந்திச்ச இந்த போட்டோ கிளிப் இப்படி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே இதுதான் இதான் போட்டுட்டே இருக்காங்க ஒவ்வொரு சேனலும். அவனுக்கு உண்மை கிடையாது. ஏன்னா எந்த ஒரு பத்திரிகையாளரையும் நிருபர்களையும் அவங்க உள்ள விடலை. அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட்டான விஷயம், தரமான சம்பவம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒரு எச்ச அரசியல் பின்ன அரசியல் பண்ற என்ன சொல்லிட்டாங்க கேட்டீங்கன்னா, இவர் துக்கங்கிறது நம்ம தேடி போய் அவங்கள்ட்ட கேட்கணும், அந்த துக்கம் ஆனந்த வீட்டுல போய் நேரில் போய் சந்திக்கணும். இவரு அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து ஒரு போட்டோ இவர் ஒரு அரசியலுக்காண்டி பண்றாரு அப்படின்னு கேவலம் பேசிட்டு இருக்கானுங்க. ஆனா அந்த மனுஷன் அவருக்கு இல்லாத இதா அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு மக்களை சந்திக்கிற அந்த போட்டோ வெளியிட்டு தான் அவர் தன்னுடைய அரசியலை பண்ணணுமா அப்படிங்கிற எண்ணம் துளியளவும் இல்லாதவர். அவர் அரசியலை பண்ண நினைச்சிருந்தா அட வெண்ணமானுங்களா, அவரு எனக்கு இந்த இடத்துல இடம் தரல, என்ன பார்க்க விடல, மண்டபம் தர மாட்டேங்காங்க. ஸோ அப்படி எவ்வளோ என்ன ஒரு புகாரை அவர் வெளியில வந்து பேசியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மக்கள் எல்லாரும் பயங்கரமா அவர் பின்னாடி திரண்டிருப்பாங்க. ஆனா அவர் அப்படி இந்த பின்னர் இதை வச்சு ஒரு அரசியலை பண்ணக்கூடாது, நாம இந்த மக்களுக்கு எந்த யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் வேண்டாம், நான் அரசியலுக்கு வந்ததுனால என்னால யாரும் பாதிக்காதீங்க, இன்னும் ஒருத்தர் கூட என்னால பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா இந்த பிரச்சனையில அவங்க கட்சிக்காரங்க தூக்கி தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, எல்லாம் கேஸ் போட்டாங்க. ஸோ அது ரொம்ப மன இதுக்கு ஆயிட்டாரு, வருத்தத்துக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் நான் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை யாருக்கு ஆயிரம் நான் வந்து அந்த மக்களை பார்க்கணும், நீ என்ன வேணா என்ன பேசிட்டு போ, என்ன மிஞ்சி பண்ணி கேவலப்படுத்துவ, படையூர் பண்ணையரம்ப அதெல்லாம் சொல்லுவ, சொல்லிட்டு போ, நான் உனக்காக அரசியல் பண்ண வரல, நான் இந்த மக்களுக்காக பண்ண வந்திருக்கேன் அப்படிங்கிறத தில்லா ஒரு முடிவெடுத்து இன்னைக்கு அந்த மக்களை சந்திச்சாருங்க.
வேற லெவல் தரமான சம்பவம் தான். என்ன அதோட போட்டோ கிளிப் எதுவுமே கிடைக்கல. ஆனால் அது வந்துட்டு நல்ல விஷயம் தான். எனக்கு தெரிஞ்சு சரியான ஒரு பாதுகாப்பு தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போதான் ஒரு இது பார்த்தேன், கட்சியுடைய பொருளாளர் வெங்கட்ராமன் கூட உள்ள விடல. அவர் ஐடி கார்டு கார்டுன்னு சொல்லிட்டு 10 நிமிஷம் நிப்பாட்டிட்டாங்க வெளியில. ஸோ அதுக்கப்புறம் தான் உள்ள போறாரு, செக்யூரா பண்ணி முடிச்சிருக்காரு. திரும்ப இன்னைக்கு நைட் தான் கிளம்புவாங்க. நினைக்கிறேன். நல்லபடியாக போய் அவங்க வீடு திரும்பிடணும். அது வரைக்கும் நல்லபடியாக நடந்துடணும். ஏன்னா இவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று கிடைச்சாதான். இதை கூட ஒருத்தன் 2 பேர் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி முதல் மாநாட்டில் உயிர் இருந்தாங்களே, ஸோ அவங்களுடைய வீர வணக்கம் போஸ்ட் அடிச்சு, அண்ணா நாங்கள் உங்களுடைய முதல் மாநாட்டிலே உயிர் நீத்தோம், எங்களை கண்டுக்கவே இல்லையா அண்ணான்னு சொல்லி ஒரு போஸ்ட். அதையும் பார்த்தீங்கன்னா எதிரிகள் அதை வச்சு ஒரு விஷயம் ஒரு அரசியல் பண்றானுங்க. அதை பார்க்கும்போது எப்பா எதை எதை கூடப்பா கம்பேர் பண்றீங்க? அதாவது ஒரு மாநாட்டுக்கு நீங்க போறீங்கன்னா நீங்க தான் உரிய ஒரு பாதுகாப்போட போகணும். அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, எப்பா பார்த்து வாங்க பார்த்து வாங்க ஏதோ ஆகக்கூடாது. ஆனா திரும்ப திரும்ப நீங்க தவறுதலா ஹெல்மெட் போடாம உங்க பாட்ட பைக்ல போய் ஏதாவது ஒன்று ஆகி கடைசியில் அவரை தான் நீங்க குறை சொல்லிட்டே இருக்கீங்க. இது யார் பின்னாடி இருந்து பண்ணுவா எல்லாமே நமக்கு தெரியுது. அப்போ எந்த மாதிரி பண்றாங்க பாருங்களேன், எதை எதை கூட கம்பேர் பண்றாங்க. ஸோ இப்போதான் ஒரு விஷயத்துக்கு முடிக்கட்டு இருக்காரு வந்தாங்கன்னா அடுத்தப்ப இதையும் சேர்த்து விட்டு எப்படியாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடணும் தமிழ் வச்சுக்கிறதுல அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு ஒரு எச்சத்தனமான ஒரு விஷயத்த இதுல இன்னைக்கு திரும்பியும் அதாவது பார்த்தீங்கன்னா அந்த 41 குடும்பத்துல உள்ளவங்கள உறவினர்களே எல்லாரும் அழைச்சு வந்து இங்க சேர்த்தாச்சு. இப்போ அவருடைய தகப்பனார், அதாவது இறந்து போனவருடைய நான் தான் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசல்ல வந்து அந்த போஸ்டர் அந்த ரெசார்ட் இருக்குல்ல, அந்த வாசல் வந்து நின்றுட்டு உள்ள விடுங்க, என்ன ஏன் கூப்பிட்டு உள்ள அழைக்கல, Vijay அவர்கள் என் பையன் தான் இறந்திருக்கான், ஆனா அவருடைய அம்மா என்னுடைய மனைவி அவங்க உறவினர்கள்லாம் உள்ள அழைச்சிருக்காங்க, ஆனா நான் தான் அப்பா, என்னையே உள்ள விட மாட்டேங்கல ஏன்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை. வாசல்ல இருக்கவங்க எப்படி உள்ள விடுவாங்க? அதாவது என்ன பிரச்சனை அதுக்கப்புறம் பார்த்தாங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தோடய ஒன்று சேராம வந்திருக்காரு. அந்த இறந்து போன பையனும் அவன் அம்மா தான் தனியாக வாழ்ந்துருக்காங்க. ஸோ இவங்க போய் சந்திச்சு அப்படிதான் சந்திக்க முடியும். அவன் அம்மா கிட்ட அவங்களுடைய அக்கௌண்ட்ல பணத்தை போட்டிருக்காங்க, 20 லட்ச ரூபா பணத்தையும் அவங்க உறவினர் எல்லாத்தையும் கூட்டு வந்திருக்காங்க. நீ இல்லவே இல்லைன்னா எப்படி கூட்டு வர முடியும்? ஸோ இவர் வந்து நின்றுட்டு நான் தான் அப்பா என்ன உள்ள விடணும், அது ஒரு சர்ச்சை. அப்போ இவர் இங்க யார் கூட்டு வந்து விட்டா அந்த இடத்துல? ஸோ அவர் கரெக்டாக அந்த இடத்துல வாசல் வந்து சண்டை போடுறாரு. ஸோ கடைசியில் அவர்கிட்ட இருந்து death சர்டிஃபிகேட் எல்லாம் பார்த்துட்டு கடைசியில் உள்ள அனுப்பிவிட்டுருக்காங்க. ஸோ அப்போ எப்படியாவது இந்த விஷயத்துல நல்லபடியாக முடிஞ்சிடக்கூடாது, இதுலயும் ஒரு பிரச்சனையை கிளப்பணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு எச்சத்தனமான பிண அரசியல பண்ணிட்டு இருக்கு இங்க உள்ள எதிரிகள். ஸோ இவங்கெல்லாம் செருப்படி கொடுக்குற மாதிரி நல்லபடியாக தளபதி Vijay இந்த விஷயத்தை முடிச்சிட்டாரு. இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சு தமிழக வெற்றி கழகம் மீண்டு இன்னும் ஸ்பீடாக தன்னுடைய அரசியலை பண்ணணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த விஷயம் முடிக்கிறதுக்கு நம்ம முக்கியமான ஒருத்தருக்கு நம்ம நன்றி சொல்லி ஆகணும். யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த Karur மக்கள் தான். அந்த பாதிப்படைந்த அந்த குடும்பங்களுக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட்டை பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயத்துல மட்டும் அவங்க தளபதி Vijay ஒரு பக்கம் நிக்கலன்னு வச்சுக்கிடுங்களேன், ஒட்டு மொத்தமா அந்த மனுஷனை ஏன்டா அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு தலையில அடிச்சுட்டு புலம்ப வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணி அவரை ஓச்சிருப்பானுங்க. ஆனா அந்த மக்கள் கைவிடலை. உண்மையிலே நம்ம மக்கள் ஒரு நல்ல மக்கள் தான்ப்பா. அவரும் இந்த மக்களுக்காக அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வராரு, அந்த மக்களும் அவர் நம்புறாங்க. அந்த இதை பார்க்கும்போது உண்மையிலே, ஏன்னா இப்ப இந்த மக்கள் மட்டும் ஏதோ ஒண்ணு காசுக்கா எதுக்கோ ஒண்ணு சோடா போயினா வச்சுருக்கலாம், ஆமாப்பா அவர் கூட்டத்தில் போய் இப்படி ஆகி போச்சு, அவர் தான் இப்படி காரணம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருந்தாங்க. யாராவது ஒருத்தங்க சொல்லிட்டாங்க கூட அது என்ன மாதிரி இருக்கு. ஏன்னா இவங்க ரொம்ப ட்ரை பண்றாங்க, நம்மகிட்ட இருக்கிறவங்க எப்படிப்பட்ட எதிரிகள். சரி எப்படியாவது யாரையாவது விலக்கி வாங்கிடலாம், ஏதாவது பண்ணிடலாம், இப்ப Karur கூட போகடாம பண்ணிடணும், இவங்களை பண்ணிடணும், அவங்கள போட்டு மூளைச்சலவை இந்த தானம் மண் தன்மானம் சொல்லிட்டு. ஏன்னா இவங்கெல்லாம் இப்போ தன்மானத்துல கூடுறவங்க என்ன மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அரசியல்ல.
இல்ல ஒருத்தவங்க வந்து அவர் நேராக பார்க்க முடியல, அங்க ஒரு சந்திக்க முடியலன்னு சொல்லி அவர் சாதாரணப்பட்டவர் இல்லை, அவர் வந்தா கூட்டம் கொடுத்து உலகத்துக்கே தெரியும் இப்படி ஆயிரம் இவ்வளவு பேர் செத்துருக்காங்க. ஸோ அப்போ அங்க வந்தா திரும்பி பிரச்சனை கூட யாருக்குமே எந்த ஒரு சேதாரம் கூட அந்த மனுஷன் நினைக்காரு. நம்ம என்னப்பா அந்த மக்களை சந்திக்கணும் அவ்வளவுதான், நானே செலவு பண்ணி அவங்களா செலவு பண்ணி காசு வர போறாங்க. அவர் சொகுசான பஸ் ஏற்பாடு பண்ணி அவங்கள கூப்பிட்டு வந்து ஒரு சந்திச்சு அவங்க அனுப்புறாரு. ஸோ அதை வந்து புரிஞ்சிக்காம இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பண்ணையார் தோரணையில பண்றாரு, இவர் போக மாட்டாரமோ அப்படின்ட்டு எச்சக்காத்தனமா அப்படியே உட்காந்து பேசிட்டு இருக்கான். ஆனா பார்க்கும்போது நம்மளுக்கு சரியான கோவம் தான் வருது. டேய் என்னடா நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு அரசியலை பண்றீங்க அப்படின்னு நம்ம கேட்கணும். இதுக்கப்புறமாவது மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கிடணும். அதாவது நான் கூட தவறா நினைச்சிட்டு இருக்கேன். அதாவது கமல் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா சோடா போயிட்டாரு, அந்த திமுக கூட மொட்டை மூட்டை கொடுத்துட்டு அவர் எதுக்காண்டி கட்சி ஆரம்பிச்சது நம்ம கேவலமா பேசியிருக்கோம். சரத்குமார் வந்து பாத்தீங்கன்னா இப்படி கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டு இப்படி நிறைய நடிகர் சினிமால வந்து இப்படி போயிட்டாங்கல்ல. ஸோ அதனால நம்ம விமர்சிச்சு நம்ம வந்து திட்டுவோம்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் அவங்க அந்த மாதிரி மண்ணில் இருக்கவங்க வந்து அப்படி போறாங்க. இருந்தாலும் ஒரு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் என்ன மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க, பயத்தை கொடுப்பாங்கன்னு இப்பதான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இப்ப அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளோக்குள்ள ஒரு ரசிகர் பட்டாளத்தோட பெரிய ஒரு ஃபேமஸா இருக்கும்போது உச்சத்துல இருக்கும்போது வரல. ஸோ அதனால அவங்க ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா மிரட்டி உருட்டி ஏதாவது ஆக்கிடலாம் போல. ஏன்னா இந்த விஷயத்துல Vijay அவர்களுக்கு எதிராக இவனை தொடுக்கிற அந்த அரசியலை பார்க்கும்போது தான், யோ இப்படிப்பட்ட உச்சபட்ச இவருக்கே இப்படி பண்றீங்கன்னா நீங்க இப்ப கமல் சரத் மாதிரி இப்படி எவ்வளவு தோத்து போயிட்டாங்கன்னு சொல்லுங்க, அப்ப எல்லாருக்கும் எப்படி பண்ணிருப்பீங்க அப்படின்னு இப்பதான் நம்ம புரிய முடியுது. ஸோ அந்த மாதிரி ஆட்களும் ஒரு காரணம், சும்மா போய் சேர்ந்துருக்க மாட்டாங்க, அதுக்கு அப்படிதான் இருந்தாலும் ஒரு காரணம் இதுவும் அமைஞ்சிருக்க ஒரு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு இப்போ தோணுது. ஏன்னா Vijay அவர்களுக்கு இவனுக்கு இவ்வளோக்குள்ள பண்ணும்போது அப்போ அவங்களாம் எப்படி பண்ணிருப்பானுங்க, ஈஸியாக மிரட்டி விட்டு நீ வந்துரு இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டிருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய மிரட்டல் எதுக்குமே Vijay அவர்கள் பணிய மாட்டேங்கார்ல, அதனாலதான் அவரை உண்மையை உங்களால் பண்ண முடியல. ஏன்னா அந்த மக்கள் அவர் கூட அவ்வளோக்குள்ள ஒரு சப்போர்ட்டா இருக்காங்க பாருங்க. அதுதான் இவர் வரைக்கும் ஒரு Vijay அவர்களுக்கு கிடைச்ச ஒரு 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 மன நிம்மதி, ஒரு ஆறுதல் கேட்டீங்கன்னா இதுதான் மிகப்பெரிய ஆறுதல். நான் அந்த மக்களுக்காக அந்த அரசியல் பண்ண வந்தேன், அந்த மக்கள் என்ன கைவிடலை அப்படிங்கிற ஒரு அது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கே பெருமையா இருக்கு அந்த மக்கள் வந்து அவர் கூட நிற்காங்களே அப்படிங்கிற விஷயம். ஏன்னா யாரா இருந்தாலும் இந்த மாதிரி சமயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏழை பால மக்கள் தானே, கஷ்டப்பட்ட மக்கள் தானே. ஸோ அவங்க பணத்தாலோ எதாலும் பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்கி அவங்க ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீ Vijayக்கு எதிராக பேசணும், உன் பிள்ளை உயிர் அதை பார்க்க போய் நான் போச்சு சொல்லி என்னெல்லாம பேசியிருப்பாங்க. ஆனால் அதையும் மீறி அந்த மக்கள் அவர் கூட துணையா இருந்தாங்க பாருங்க. அதை நம்ம பாட்டே தெரியணும். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது Vijay அவர்கள் மேலே நமக்கு ஒரு தனி மரியாதை வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அரசியல்வாதி மாதிரியே கிடையாது. இங்கே இருக்கிறவங்க இப்போ இதை கூட வேற மாதிரி ஒரு அரசியலுக்காக தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக ஏதாவது ஒன்று பயன்படுத்தியிருப்பாங்க. மக்களை வந்து திசை திருப்பி தூண்டி விட்டு ஏதாவது ஒன்று பயன்படுத்தி. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்டலா அந்த மக்கள் மேல நேசிக்கிறாரு. அவங்க இயல்பாகவே அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரியே ஒரு சென்டிமெண்ட் டைப்பா இருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த மக்கள் நம்மளை பார்க்க அந்த மக்கள் இப்படி ஆகி போச்சே, ஸோ நம்ம அதுக்கு ஒரு காரணம், ஸோ என்ன இருந்தாலும் நம்ம அந்த மக்களுக்காக அந்த மக்களை பார்த்து அவங்கள்ட்ட ஒரு ஆறுதல் சொல்லணும், ஸோ இனிமேல் நம்ம போய் பார்த்து அந்த மக்கள் வேற யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஒரு பார்த்து ஒரு சென்டிமெண்டலாக இருக்காரு. அது பார்க்கும்போது ஒரு குழந்தை மனசு தான். ஸோ அதனால தான் இந்த மக்களும் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் சும்மான ஒரு மக்களை பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே எல்லாருக்கும் இவ்வளோ பெரிய அன்பை வச்சிட மாட்டாங்க, கொடுத்துட மாட்டாங்க. இங்கே வந்து போகிற வரவன் இந்த உருட்டு மண்ணெல்லாம் சொல்கிறாங்களே, அதாவது ஒரு சினிமாக்காரரை பார்க்க இப்படி போறிய சினிமா அப்படி, அதெல்லாம் அப்படி கிடையாது. எல்லா சினிமாக்காரருக்கு பின்னாடி எல்லாரும் போயிட மாட்டாங்க. ஸோ இயல்பாகவே அவர்கிட்ட ஒரு ஹேபிட், ஒரு குழந்தைத்தனம், இந்த மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு இது அவருடைய ஆறா முகத்துலேயே இருக்குது. இதான் அகத்தினால தானே முகத்தில் தெரியுமாங்க. ஸோ இப்போ யாராக இருந்தாலும் அவங்க முகத்திலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ரொம்ப நாள்லாம் ஒருத்தவங்களாம் நடிக்க முடியாது. ஸோ இயல்பாகவே அந்த மக்களை நேசிக்கிறாரு. அந்த அவர் மனசு அப்படிப்பட்ட மனசு. அதனால தான் அவர் என்ன வேணால் என்ன கேவலப்படுத்திக்க, எனக்கு இந்த அரசியல் முக்கியம் தான், அரசியலை விட எனக்கு இந்த மக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு அந்த மக்களை சந்திக்கிற வரைக்கும் எதையுமே நகர்த்தாம அமைதியாக இப்போ இருந்து இந்த காரியத்தை சாதித்து முடிச்சிருக்காரு. அந்த இதுக்கப்புறம் இந்த வீறு கொண்டு எழணுங்கிறதா நம்முடைய ஒரு எண்ணம். ஏன்னா நீங்கள் இவ்வளோக்குள்ளே வந்துட்டு தோற்று போயிடக்கூடாது, நீங்கள் வந்து நின்று ஆடணும், உங்களுக்கு துணையாக நாங்கள் இருக்கோம், நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படிங்கிறதா நம்முடைய ஒரு சப்போர்ட்டு. ஸோ நம்முடைய சப்போர்ட்டு தளபதி விஜய்க்கு எப்பவுமே இருக்குங்க. ஏன்னா இவ்வளோக்குள்ள தில்லா வந்தார்ல, அந்த ஒன்றுக்கு தான் நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் தளபதி விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரே காரணம், ஒரு இந்த ஆளுங்கட்சியாக திமுக இருக்கும்போது அதை எதிர்த்து அதுவும் புதுசாக ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சு வந்து அதை எல்லாமே புதுசாக இளைஞர்களை சேர்த்துக்கிட்டு நான் உங்களுக்கு எதிரி, நீங்கள் தான் எனக்கு 2020 எதிரி, நான் உங்களை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறதுக்கெல்லாம் அந்த கட்ஸ்லாம் இங்கே யாருக்குமே கிடையாது. ஸோ அதனால் Vijay அவர்களை பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் அவர் வந்து ஒடிஞ்சிட்டாரே, சைலண்டாக போயிட்டாரே, எழுந்து அடிக்கணுமே அப்படிங்கிறதா நம்மளோட இது. ஆனால் நீங்கள் நல்லா பாருங்க, அந்த Karur சம்பவம் மட்டும் இப்போ நடக்கலாம் வச்சுக்கோங்களேன், அந்த 40 பேருக்கு ஏதாவது ஒன்று ஆகலாம் வச்சுக்கலாம், இந்நேரத்துக்கு செந்தில் பாலாஜியை ஓட்டு அவளை வெறும் பொழந்துட்டு இருப்போம். பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பொழந்துட்டு இருந்திருப்போம். ஆனால் எல்லாத்தையும் தடுத்துட்டானுங்க. சரி, அடுத்தால பார்த்துடலாம், பிடிச்சிடலாம், விட்டதெல்லாம் பிடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது? இன்னைக்கு வந்து சந்தோஷமா இருக்குமே. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு இன்னைக்கு என்ன தோணுச்சு? எல்லாம் நிறைய பேர் பெருமிச்சு விட்டுருப்பீங்க, நிம்மதி அடைஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.